ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றாவது கேட்பாயா? நீ உண்மையில் என்னை மதித்தால் உடனே கேள். சத்திய வாக்கு இது, தட்டிச் செல்லாதே என் செல்லமே. இதோ உன்னை நினைத்து நான் வருத்தப்படுவதா அல்லது சிரிப்பதா என எனக்கு தெரியவில்லை. நீ எத்தனை பெரிய அதிர்ஷ்டசாலி என்று தெரியாமல் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, என் வாழ்க்கையில் எதுவும் கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம் உன் பக்கமே இருக்கும். உனக்கான அதிர்ஷ்ட காலத்தினாலேயே தான் என் பிள்ளையாக நீ உருவெடுத்து இருக்கின்றாய். இன்றும் என் செல்ல பிள்ளையாகத்தான் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றாய். உன்னை துன்புறுத்துகிறவர்களை என்னை அறியாததால் உன்னை கொடுமைப்படுத்துகிறார்கள். உன்னை திட்டுகிறவர்கள் உன் மனதில் நான் இருப்பது தெரியாமல் வசைபாடுகிறார்கள். அவர்களுக்கான தண்டனை காலம் விரைவில் வரும். எனக்கு மட்டுமே ஏன் இத்தனை சோதனை, நேரமே சரியில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. நீ அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். என் பிள்ளை யாருக்கும் இதுவரை கெடுதல் பண்ணியதும் இல்லை, கெடுதல் செய்ய நினைத்ததும் இல்லை. இதை உன் சாயப்பா முழுமையாக நம்புவேன். இருப்பினும் ஏன் எனக்கு இத்தனை சோதனைகள் என்று தானே கேட்கிறாய்? இவையெல்லாம் உனக்கு நான் வைக்கும் பரீட்சைகள். ஆம் செல்லமே, பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது உன்னை வந்து சேரும். அதற்கான நன்மைகள் நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு வழிகளும் ஒரு பாடத்தை கற்பிக்கிறது, சரிதானே? ஆகவே ஒவ்வொரு பாடமும் உன்னை மாற்றுகிறது. சில இழப்புகள் வலியை தருகிறது, சில இழப்புகள் வலிமையை தருகிறது. ஆகவே வலியை தாங்கும் இதயம்தான் ஒரு நாள் வலிமையாகும். தற்போதைய சூழலை நினைத்து வருந்தாதே. ஏற்கனவே யாருடைய ரூபத்திலாவது வந்து உனக்கு நிச்சயமாக உதவி செய்திருப்பேன், இனியும் உதவுவேன். ஆம் செல்லமே, என் செல்ல பிள்ளைக்கு எது பிடிக்கிறதோ அதை அளவோடு நேசிக்க கற்றுக்கொள். அப்போதுதான் அதை நீ இழந்தாலும் அல்லது அது உன் கைகளுக்கு கிடைக்காவிட்டாலும் அதனால் உனக்காக பெரிதாக அந்த வழிகள் தெரியாது. எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. ஏனென்றால் நீ வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கானதே தவிர ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்வதற்காக அல்ல. உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டது போலவே வாழ கற்றுக்கொள். நேர்மை என்ற வெளிச்சம் உன்கிட்டதான் இருக்கும்போது எப்படி உன்னை இருள் சூழ விடுவேன்? ஆகவே குழப்பத்துடன் இருக்காதே என் செல்லமே. மன நிம்மதியுடன் நிம்மதியாக இரு. அனைத்தையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். அதேபோல்தான் உன் பிரார்த்தனைகளையும் நம்பிக்கைகளையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நடத்தி காட்டிவிடும் என்பதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை உன் சாயப்பா நான் நடத்தி காட்டப் போகிறேன். ஆம் செல்லமே, இன்று உன் குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக விரைவில் நடக்கும். எந்த நொடியிலும் உனக்கான மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். அது நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல அதிசயங்களை நடத்தி காட்டும். ஆம் செல்லமே, நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் கால நேரம் நல்ல விதமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளர்ந்து விடாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஏதாவது ஒரு உறவில் அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, விரைவில் அது நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, நீ பிரகாசமாக இருக்கப் போகிறாய் சூரியனைப் போல. நான் தான் முட்டாள் என்று ஒப்புக்கொண்டு சிரித்தபடி நகர்ந்து விடு. முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட்டுவிட்டு அவர்களுக்கு சரியான பாடம் சரியான நேரத்தில் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்க வேண்டாம். எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பாரேன். உனக்குள் நிச்சயமாக தைரியம் கிடைத்துவிடும். அந்த நேரத்தில் உன் பலம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படி வேண்டுமென்றால் எந்த செயலாக இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கொள். நிச்சயமாக நீ தோற்று போக மாட்டாய். அதே மாதிரி உன்னை தோற்று போகவும் விடமாட்டேன். நீ தோற்று விடுவாய் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் எழுந்து நில். அவர்களின் கண்களில் பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. ஆகவே வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் உன் பெற்றோரையும் மகிழ்ச்சியாக வைத்திரு. உன்னை சார்ந்தவர்களும் உன் குடும்பத்தாரையும் மகிழ்ச்சியாக வைத்திரு. இந்த உலகத்தில் வசதியோடு வாழ்பவர்களை விட வலியோடு வாழ்பவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். வசதியாக வாழ்பவர்களுக்கு வழி தெரியாது, வலியோடு வாழ்பவர்களுக்கோ வாழ்க்கை புரியாது. யாரை நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அவர்களால் உனக்கு சிறிதளவும் நல்லது நடக்கப் போவதில்லை. அதை உனக்கு உணர்த்தவே இவர்களின் சுயரூபத்தை உனக்கு காண்பித்தேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாயே என் செல்லமே. அவர்களை நம்பி உன் பொருட்களையும் இழந்து விட்டாயே. இந்த கெட்ட காலத்தையே மறந்துவிடு. மனிதனாக பிறந்து விட்டால் அனைத்தையும் தாண்டி போகத்தான் வேண்டும். உன் கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. கஷ்டகாலம் எல்லாம் முடிந்ததாக என்று எடுத்துக்கொள். இதோ உன் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி எப்போதும் என் செல்ல பிள்ளை நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். அப்போது உனக்குள் தன்னம்பிக்கை நிச்சயமாக பிறக்கும்.
எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணமும் பிறக்கும். உன் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. என் செல்லப்பிள்ளையே, நீ இந்த நிமிடம் நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கவலை கூடிய விரைவில் சரியாகி சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஆகவே நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் பல அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் வெகு சீக்கிரத்தில் வந்துவிடும். அதற்கு மாறாக நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. நீதி, நேர்மை என நல்ல வழியில்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்கிறாய். மற்றவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், ஆனால் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யும் நான் மட்டும் ஏன் இவ்வளவு வாழ்க்கையில் அடிபட்டும் மிதிப்பட்டும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்கிறாய். கலங்காதே. இனி உனக்கு உன் வாழ்வில் நிச்சயமாக திருப்பங்கள் ஏற்பட போகிறது. இன்று உன் சாயப்பா உன் கனவில் தோன்றி உன் கஷ்டத்திற்கான பிரச்சனைக்கான தீர்வை நிச்சயமாக தருவேன். ஆகவே தீர்க்கமாக நம்பு, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.